குருபரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கும்பராசி லக்ன நேயர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது சனியினுடைய வக்ர பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி கிடையாதுங்க, சனியோடைய வக்ர பெயர்ச்சி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். சனி வக்ரமா இருப்பார். இதை தான் வக்ர பெயர்ச்சின்னு சொல்லுவோம். இந்த வக்ரத்தினுடைய தன்மைகளை விளக்கக்கூடிய, அதனால் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை விளக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இன்றைய பதிவு. முழுமையாக பாருங்க, கும்பத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வக்ரம் அப்படின்றது ஒரு கிரகத்தினுடைய தலைகீழ் நகர்வு அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ சனி தலைகீழ் நகர்வாக நகரும் போது அவருடைய பலன்களும் அதற்கு தகுந்த மாதிரி தலைகீழ் நகர்வுல இருக்கும், தலைகீழா மாறும். இப்போ அந்த வக்ரம்னா என்ன? அதுக்கு அப்படியே தலைகீழா இருக்கும். ஸ்லோவாக கொடுக்குறவர் கொஞ்சம் வேகமாக கொடுப்பாரு, நிதானமாக யோசிச்சு கொடுக்குறவர் கொஞ்சம் டக்குன்னு யோசிக்காம யோசனையே இல்லாமல் அவசரப்பட்டு கொடுத்துருவாரு. இந்த மாதிரி சனி வந்து ஆயுஷ்காரகன், ஜீவனக்காரகன், கர்மக்காரகன், சரிங்களா? அதாவது ஒருவருடைய ஆயுளை தீர்மானிக்கும் கிரகம் சனிதான். அதே போல ஒருவர் வந்துட்டு என்ன மாதிரி மூணு வேளை சாப்பிட்றாரு, குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறார், அவருடைய செலவுகளுக்கு வருமானம் எங்கிருந்து வருது, அதை சனி தான் குறிப்பார், ஜீவனம். அதே மாதிரி சனி வந்து கடின உழைப்பை குறிப்பார், உழைப்பின் மூலமா செய்யக்கூடிய வளர்ச்சி தொழிலை குறி குறிப்பார். இதுல சனி. இந்த சனி வந்து வக்ரம் அடையும் போது இந்த வேலை, அதே மாதிரி ஆயுள், உழைப்பு, உழைக்கும் தொழில், சம்பளம், இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைனா என்ன? பிரச்சனைனா ஒரு மாற்றம் இருக்குன்றதான் நான் பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்றேன். பிரச்சனைனா உடனே கெட்ட பயங்கர நெகட்டிவா வந்து வேலை இல்லாமல் போயிடும், சம்பளம் இல்லாமல் கையில கடன் வாங்க வேண்டி வந்துடும், அந்த மாதிரி பயந்துக்க வேணாம். மாற்றம் இருக்கும். ஒண்ணு வாங்கிட்டு இருந்த சம்பளத்தோட கொஞ்சம் அதிகமாக வாங்குவீங்க, இல்லை வாங்கிட்டு இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக வாங்குவீங்க, இல்லை தொழிலில் போயிட்டு இருந்ததை விட கொஞ்சம் ஸ்லோவாக போகும், இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக போகும். இந்த மாதிரி ஒரு நிலை இல்லாமல் டக்குன்னு ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய பீரியட் இந்த பீரியட். சார் நான் மந்த்லி சேலரி வாங்கினேன், நான் ஐடி எம்ப்ளாயி சார், எனக்கு எப்படி சார் மாறும்? உங்களுக்கு சம்பளத்தில் மாற்றம் இல்லைனாலும் வேலையில மாற்றம் இருக்கும். அந்த சம்பளத்தை கொடுக்குற வேலையில ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கும். ஒன்று வேற ப்ராஜெக்ட் போடுவாங்க, இல்லை வேற வேற டீம் லீடு போடுவாங்க, இல்லை வேற வேற ஆஃபீஸில் போய் உட்கார சொல்லி போடுவாங்க. அது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கும். ரெண்டு மூணு மாதத்துக்கு எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாது. பேசாம வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் யோசிப்பீங்க. இதுதான் நடக்கும். ஸோ அந்த ஒரு நான்கு ஐந்து மாதம், கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் இந்த சனியினுடைய இந்த வக்கர பயிற்சியானது கொஞ்சம் உங்களை வந்து கஷ்டம்தான் படுத்தும். கஷ்டம்னா அசௌகரியங்களை கொடுக்கும்.
சௌகரியமா உட்காந்துருக்கீங்க. இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு சீட்டில் அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு போறீங்க. திடீர்னு ஒருத்தவங்க வந்து, சார் அங்கே ஒரு ஜென்ஸ் இருக்காரு சார், அந்த சீட்டு காலியாக இருக்குங்க, லேடிஸ் சீட்டே இல்லை, நான் லேடிஸ் உட்காந்துக்கிறேன், கொஞ்சம் நகருங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னடா பண்ணுறது, நகரவும் முடியாது, நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கோம். லேடிஸ் கேட்குறாங்க, நகராமவும் இருக்க முடியாது, என்ன பண்ணுறது, சரி போ அப்படின்ட்டு ஒரு வேண்டா வெறுப்பா எந்திரிச்சு போய் அங்கே உட்காருவீங்கல்ல. உட்காந்தாலும் அவங்க உட்காந்துருக்க இடத்துல நமக்கு இடம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் இப்படி அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் ஒரு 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 கா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆனாதான் கொஞ்சம் அங்கே செட் ஆகும். அந்த அசௌகரியத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்போ வரும்னு. நிறைய பேர் இந்த டைம்ல அவசரப்பட்டு வேலையை மாத்துறதுக்கான வேலைகள் ஸ்டெப்ஸ் எல்லாம் நிறைய எடுப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களா அந்த ஸ்டெப் எடுக்காதீங்க. அவங்களா வேலையை விட்டு அனுப்புறாங்க கம்பெனிலன்னா ஓகே, உடனே இன்னொரு வேலை கிடைச்சிரும். பட் நீங்களா அந்த அந்த தவறுகளை செய்ய வேண்டாம். புரிஞ்சதுங்களா? அதே போல இந்த சனி பகவானுடைய காரங்கள்னு சொல்லக்கூடிய ஆயுஷ் காரகத்துல இந்த டைம்ல வந்துட்டு யாருக்காவது ஜாதகத்துல ரொம்ப மோசமான கிரகங்கள் தசபுக்திகள் நடக்குதுன்னா ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. பைரவர் வழிபாட்டை செய்யறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் பண்றது நல்லது. சின்ன சின்ன ஆயுள் பயங்கள், சின்ன சின்ன கண்டங்கள் இந்த மாதிரி ஏதாவது வரலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு சனி உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம லக்னத்துல இருக்கார் கும்பத்துல. அப்ப அவரு ஏழாம் வீடான மாரகஸ்தானத்தை தன்னுடைய நேர் பார்வையில வக்கரமா பாக்குறாரு. சனி வக்கரம் அடையாம இருந்தா அது வேற மாதிரி, ஆனா வக்கரம் அடைஞ்சு பார்க்கும்போது அது வேற மாதிரி. ஸோ சின்ன சின்ன மரண பயத்தை மரண கண்டங்களை ஏற்படுத்தும். கும்பராசி லக்னத்துல இருக்கவங்களுக்கு இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க. பயப்பட வேணாம், செத்து போயிடுவோமோன்ற பயம் தேவை இல்லை. இந்த மாதிரி வருஷம் வருஷம் சனி வக்கரம் அடைவார். ஏன்னா போன வருஷமும் இதே மாதிரி ஒரு நாலரை மாசம் வக்கரத்துல இருந்தார். அப்ப போன வருஷம் உங்களுக்கு மரணம் வந்துருச்சா? இல்ல இல்ல. அப்ப இந்த வருஷமும் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில நேரங்களில் நாம எதுக்காக வாழ்றோம், பேசாம கஷ்டம் வரும்போது நம்ம என்ன நினைப்போம், எதுக்குடா பூமிக்கு பாரமா இருந்துகிட்டுன்னு யோசிப்போம். அந்த மாதிரி எண்ணங்களை கொடுப்பாரு. அதை அடுத்த அரை மணி நேரத்துல மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த அரை மணி நேரம் உங்களுக்கு அந்த எண்ணம் வருது இல்லை, அதைத்தான் இந்த வக்ர சனி கொடுப்பாருன்னு சொல்ல வரேன். ஒருவேளை உங்க ஜாதகத்தில் தசை ரொம்ப மோசமான தசை, ரொம்ப மோசமான கண்டம் இருந்தால் அப்ப மட்டும்தான் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப கும்பராசிக்கு சனீஸ்வரன் உங்க ராசிநாதனாகவும் வர்றாரு, விரயஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. அப்ப விரயஸ்தானாதிபதி வக்கரம் அடையும் போது என்ன ஆகும்? கொஞ்சம் செலவினங்கள் அதிகரிக்கும். செலவுகள் கண்டிப்பா கொஞ்சம் இந்த டைம் இந்த ஒரு நாலு நாலரை மாசம் அதிகமா இருக்கும். ஆனா அதுக்கான வருமானமும் வந்துடும், பயந்துக்க வேண்டாம். ஏன்னா அப்படி ஒன்றும் ரெண்டாம் வீடு ரொம்ப மோசமா இல்லை. ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்காரு. ஸோ தப்போ ரைட்டோ வருமானம் கைக்கு வந்துடும் ஏதாவது ஒரு வகையில, பயந்துக்க வேண்டாம். ராகு ரெண்டுல இருந்தா என்ன பண்ணுவாரு? சரியான வழியிலையோ தவறான வழியிலையோ காசு கொடுத்துருவாரு. அதுதான் ராகுவோட வேலை. லக்னாதிபதி அல்லது ராசிநாதன் வக்கரம் அடையும் போது எண்ணங்கள்ல சரியான ஒரு தெளிவு இருக்காது. தவறான முடிவுகளை எடுத்துருவீங்க, அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்துருவீங்க. சூழல் காரணமாக உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்க ஒத்துப்பீங்க. சரிங்களா? சிலர் இந்த டைம்ல தான் கல்யாணத்தை வந்து ஒரு ஒழுங்கா யோசிக்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தாலி கட்டிடுறது. ஆனா தாலி கட்டி முத மாசத்துல இருந்து அதுக்காக ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ. இப்போ கும்பராசி லக்னக்காரங்களுக்கு சனியினுடைய பார்வை பலன்கள் எந்த மாதிரி இருக்கின்றது இந்த வக்ர சனியினுடைய அமைப்புகளை பார்ப்போம். சனி உங்களுடைய ராசியில இருந்து ஜென்ம சனியாக இருந்தாலும் ஆஹ் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய அடுத்தவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயத்தை குறிக்கும். அப்போ ஒருத்தவங்களுக்கு மெயில் போடுறதோ, லெட்டர் எழுதுறதோ, ஃபோனில் பேசுறதோ, ஒரு மெசேஜ் அனுப்புறதோ, இந்த விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் ஏற்பட்டுடும். நீங்க கேர்லெஸ்ஸாக ஏதோ ஒரு மெயிலில் ஒரு மிஸ்டேக் பண்ண போய் அது வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை உங்க வேலையில ஏற்படுத்துற மாதிரி வந்துடும். சின்ன மிஸ்டேக் ஆனால் பெருசாக வந்துடுற மாதிரி. ஓகே, நீங்கள் அரசாங்கத்துறையில் இருக்கீங்கன்னா ஒரு ஒரு டெண்டர், ஒரு ஒப்பந்த புள்ளியோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நீங்கள் அனுப்புறதுல ஒரு ஜீரோ சேர்த்து போட்டுருவீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ பார்க்காம விட்டுருவீங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகளை கொண்டு வந்து வேலையில மெமோ வாங்குற லெவலுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது நேயர்களே. அதனால சற்று கவனம். எதுல? தொடர்பு கொள்றதுல. புரியுதா? சரி, அடுத்து சகோதரர்கள். உங்க சின்ன தம்பி, சின்ன தங்கச்சி, இந்த மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அவர்களோட உங்களுக்கு பிரிவு, வேலை விஷயமா தம்பியோ தங்கச்சியோ வெளியூர் போறான், அல்லது கல்யாணம் பண்ணிட்டு போறான், அல்லது அவனோட ஏதோ மனஸ்தாபம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில அவர்களை விட்டு பிரியக்கூடிய சம் ஒரு சந்தர்ப்ப சூழல்கள். இந்த மாதிரி இந்த டைம்ல மூன்றாம் இடத்திற்கு வக்கர சனியின் பார்வை ஏற்படும் போது தைரியம் குறையும். ஒருவேளை நீங்க இயற்கையிலே தைரியசாலியா இருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தைரியம் குறையும். கொஞ்சம் எந்த விஷயத்துலையும் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு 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 தைரியம் வராது. ஓகே, யாராவது ஒருத்தவங்க தைரியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய சூழல் வரும். பொதுவாக எப்பயுமே ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ ஒன்றும் பெரிய தைரியசாலி இல்லை, எதாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக கொஞ்சம் பயம் இருந்து தான் நான் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னா இப்போ உங்களுக்கு தைரியம் அபரிமிதமாக ஏற்படும். குருட்டு தைரியம், அது எப்பயுமே இல்லை, குருட்டு தைரியம் இப்போ மட்டும்தான். ஏன்னா அது சனியால் வருது. இதுவும் ஆபத்து தான், அதுவும் ஆபத்து தான். ஸோ பார்த்து. அதே போல் சனியினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய களத்திர ஸ்தானம், மனைவி அல்லது கணவனை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு வருது. இது வந்து சில நேரங்களில் உங்களுக்கு தேவையற்ற சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல் மனைவி கணவன் உறவுகளில் கவனம் முக்கியமாக. சண்டை சச்சரவு இந்த டைமில் வந்துடாமல் பார்த்துக்குங்க. வந்தாலும் வாயை மூடிட்டு ரெண்டு பேரும் அமைதியாக இருந்துக்குங்க, தானாகவே சரியாயிடும். நீங்கள் பேசுனீங்கன்னா தான் பிரச்சனை வரும். கவனம். மூன்றாவது நபர்கள் தலையிட்டு இதுக்குள்ளே விட வேண்டாம், கவனம். மூணாவது நபர்கள் வந்து குடும்பத்தில் பிரித்து விட்டு கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க, பார்த்துக்குங்க. மூணாவது நபர்லாம் யாரு? யார்? கணவன் மனைவி தவிர மற்ற எல்லாருமே மூணாவது நபர் தான், பார்த்துக்கோங்க. அதே போல உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை, வக்ர பார்வை, தொழிலில் மாற்றம், சிலருக்கு வேலை ஒரு இடத்துல இருந்து மாறி இன்னொரு இடத்துக்கு போய் வேலை அமையிறது, சிலருக்கு இடமாற்றத்தினால் வேலை மாறுறது, சிலருக்கு வேலை மாற்றத்தினால் இடம் மாறுறது, இதெல்லாம் இப்போ ஏற்படும். பெரும்பாலும் ஐடி துறைகள் இருக்கவங்களுக்கு வேலையில டார்ச்சர் ஜாஸ்தியாகும் இந்த டைம்ல. கவனம் பார்த்து எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இப்போ இந்த கும்பராசி லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த டைம்ல ஒரு சில டிப்ஸ் சொல்றேன் பார்த்துங்க. எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. ஏன்னா நீங்க இப்ப எடுக்கிற முடிவுகள் தவறாக இருக்கலாம். எந்த முடிவா இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஷுவரா ஒர்க் அவுட் ஆகும்னா கூட வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டு அந்த முடிவு எடுங்க. இது முதல்ல. ரெண்டாவது, குடும்ப உறவுகள் மத்தியில எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அமைதியா போங்க, விட்டு கொடுத்து போங்க. நாலு மாசம் கழிச்சு அவங்களே புரிஞ்சுப்பாங்க, பரவாயில்ல நம்ம வீட்டுக்காரர் விட்டு கொடுத்து போயிருக்காரு, பரவாயில்ல நம்ம ஒய்ஃப் வந்து அனுசரிச்சு போனா அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதே போல தேவையற்ற பேச்சு, காசிப்பு, புரணி பேசுறது, ஒருத்தவங்களை பத்தி அவங்க இல்லாதப்ப பேசுறது, இதெல்லாம் டோட்டலா அவாய்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா பிரச்சனை வரும். பைரவரை முழுமையாக கும்பிடுங்க, உள்ளழிஞ்சு தியானம் பண்ணுங்க. நரசிம்ம வழிபாடு ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் போடுங்க நரசிம்மருக்கு, சுவாதி நட்சத்திரத்துல ரொம்ப சிறப்பாகும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. பைரவ யந்திரமோ அல்லது நரசிம்ம யந்திரமோ வீட்டுல முறைப்படி எழுதி வாங்கி வச்சு அதை வந்து நீங்க பூஜை பண்ணிட்டு வர்றது இன்னும் சிறப்பு. இதுதான் நீங்க இப்போதைக்கு செய்ய வேண்டியது நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ல போடுங்க. அல்லது உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நம்ம வீடியோஸை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கைரேகை, ஜாமக்கோல் பிரசன்னம், நியூமராலஜி இதெல்லாம் பார்க்கணுன்னாலோ அதே தவிர இங்கே கீழே ஸ்க்ரோலிங்கில் நம்பர் இருக்குது பாருங்கள், செவன் சிக்ஸ்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிடிஎஃப் வடிவத்தில் உங்களுக்கு ஜாதகம் வேணும்னாலோ அல்லது குழந்தைங்களுக்கு கையால் எழுதக்கூடிய நோட்டு புக்கில் ஜாதகம் வேணும்னாலோ இங்கே கமெண்ட்ல பாருங்கள். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருப்பேன், நம்மளோட வெப்சைட் லிங்க். அதுக்குள்ளே போய் நீங்கள் பிடிஎஃப் வடிவத்தில் ஜாதகம் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.